நண்பர்களே, நேசம் நேயர்களே, வணக்கம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஹைப்பர் அசிடிட்டி, அதாவது அதிக அமில சுரப்புனால நெஞ்செரிச்சல் வரும், செரிக்காம இருக்கும், பசிக்காம இருக்கும். இது மாதிரி காரணங்கள்லாம் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு பாத்தீங்கன்னா அது வந்து ஜஸ்ட் ஒரு நெஞ்சு வலி, இதயம் சார்ந்த நோய்கள் போல தோணும். ஆனா அது உண்மையிலேயே வந்து ஹைப்பர் அசிடிட்டின்னு அர்த்தம். ஹைப்பர் அசிடிட்டி அதிகமாக ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தை சுரக்கிறதுனால தான் அது மாதிரி வருது. அதுல வந்து வர்ம புள்ளியில வந்து நேர்வர்மம் அப்படிங்கிறது இருக்கு. இது பாத்தீங்களா, இந்த ஸ்டெர்னம், ஸ்டெர்னத்துடைய கீழ் எல்லையிலிருந்து ரெண்டு விரல் வச்சு மூணாவது விரல்ல இந்த இது நல்லா கிளாக் வைஸ் இருபத்தி ஏழு முறை அழுத்துக்கிறங்க. இதை காலை மாலை ரெண்டு நேரம் அழுத்திக்கிறங்க. இவ்வாறு அழுத்துவதன் மூலமாக நீங்க அந்த ஹைப்பர் அசிடிட்டியை, அதாவது அதிக அமில சுரப்பை வந்து நீங்க சரி பண்ணிக்கலாம். இந்த நெஞ்செரிச்சல் எல்லாமே சரியா போயிடும், நல்லா செரிக்கும், பசிக்கும், வாந்தி வராது. இதுல வந்து இந்த புள்ளி எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா இங்க இருக்கு பாருங்க. இந்த ஸ்டெர்னம், ஸ்டெர்னத்துல இருந்து ரெண்டு மூணு ரெண்டு விரல் வச்சு மூணாவது தொடுற இடம் இது வந்து நேர்வர்மம் அப்படின்னு சொல்றோம். இதை செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் உறவினருக்கு அனுப்பி வைங்க. நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோவில்.